ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஹஸரத் அவர்கள் மிக ரத்தன சுருக்கமாக மிக அற்புதமான முறையில் நமக்கு ஒரு நல்லதொரு கருத்துக்களை வழங்கினார்கள். ஹஸரத் அவர்களை நீங்களெல்லாம் சமீப காலமாக ஹஸரத் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்று கருதுகிறேன். ஹஸரத் அவர்களுக்கெல்லாம் நேரம் போதாது. ஹஸரத் அவர்கள் விஞ்ஞான ரீதியிலே ஹஸரத் அவர்கள் பேச ஆரம்பித்தால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல நல்ல கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள், அழுத்தமான கருத்துக்கள் எல்லாம் கிடைக்கும். எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்த ஹஸரத் அவர்களுக்கு எங்களது நிர்வாகத்தின் சார்பாக இதயம் கனிந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இப்பொழுது சங்கிக்கும் மரியாதைக்கும் உரிய ஹஸரத் அவர்களுக்கு எங்களது ஜாமியாவின் ஷேகுல் ஜாமியா கண்ணியமிகு ஹஸரத் கிப்லா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர். இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் வருகை தந்திருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்களுக்கு பொன்னாடை போர்த்தும் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இருக்கிறது. அதற்கு முன்பதாக இந்த மணமக்களுக்குரிய வக்கீல் சாட்சிகளெல்லாம் தயவு கூர்ந்து முன் வரிசைக்கு வந்துவிடுங்கள். சாட்சிகள் முன்ன சேரில் இருந்து கொள்ளுங்கள். வக்கீல்கள் மட்டும், வக்கீல்கள் மட்டும் தயவு கூர்ந்து அந்தந்த மணமகனுக்குரிய வக்கீல்கள் பெயர்களை சொல்கிறோம். அவர்கள் தயவு கூர்ந்து அந்தந்த மணமகனுக்கு நேராக வக்கீல்கள் வந்து அமர்ந்து கொள்ளுமாறு மிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முகம்மது முதலாவது மணமகன் இப்ராஹிம் ஷா, அவருடைய வக்கீல் சவுக்கத் அலி அவர்கள் மட்டும் மேலே வருகை தந்து இப்ராஹிம் ஷா மணமகனுக்கு நேராக அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது மணமகன் யாசின், அவருடைய வக்கீல் அப்துல் ரசாக் அவர்கள் அவருக்கு நேராக வந்து மேலே ஸ்டேஜுக்கு வந்துருங்க. வந்து அந்தந்த மணமகனுக்கு நேராக அந்தந்த வக்கீல்கள் உட்காருங்க. இப்ராஹிம் ஷாவுடைய வக்கீல் சவுக்கத் அலி அவர்கள் மேலே ஸ்டேஜுக்கு வரவும், இரண்டாவது மணமகன் யாசின் அவருக்குரிய வக்கீல் அப்துல் ரசாக் அவர்களும் மேலே வரவும், மூன்றாவது மணமகன் ஷரீப் அவருடைய வக்கீல் நாகூர் கனி அவர்கள் மேலே வரவும், நாலாவது மணமகன் அலாவுத்தீன் அவருக்குரிய வக்கீல் முகம்மது அலி அவர்கள் மேலே வரவும், வக்கீல்கள் மட்டும் தயவு கூர்ந்து மேலே வரவும், சாட்சிகள் எல்லாம் அங்கே நீங்கள் கீழேயே அமர்ந்து கொள்ளவும். ஐந்தாவது மணமகன் நசுருத்தீன், அவருக்குரிய வக்கீல் ஷேக் முகம்மது அவர்கள் மேலே வரவும். ஆறாவது மணமகன் முகம்மது அஜ்மீர் கான், அவருக்குரிய வக்கீல் முகம்மது ரஃபீக் அவர்கள் மேலே வரவும். ஏழாவது மணமகன் முகம்மது ஆசி, அவருக்குரிய வக்கீல் சையது காசிம் அவர்கள் மேலே வரவும். எட்டாவது மணமகன் ரஸாக், அவருடைய வக்கீல் முசாஃபர் அவர்கள் மேலே வரவும். ஒன்பதாவது மணமகன் ஜைனுத்தீன், அவருக்குரிய வக்கீல் ஷாகுல் ஹமீத். இந்த வக்கீல்கள் மட்டும் தயவு கூர்ந்து மேலே வரவும். அதே போன்று இப்பொழுது பொன்னாடை பொருத்தக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. இந்த மணமக்களுக்கு ஈஜாப் கபுல் கேட்பதற்காக நமது பொறியாளர் நகருடைய இமாம் அப்துல்லா சஆதி ஃபாசில் மன்பை அவர்களும் ஜவ்வாதுப்பட்டி தலைமை இமாம் அவர்களும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருமணத்தில் கலந்து துவா செய்ய வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நமது மதரசாவினுடைய நிர்வாகிகள் வக்கீல் சார் அவர்களும் பொருளாளர் அவர்களும் பொன்னாடை பொருத்துவார்கள்.
நூர் முகமது ஆஜியாருக்கு. அடுத்து மல்லிகை ஆஜியார், மரியாதைக்குரிய டிஎஸ்பி ஷாஜான் ஆஜியார். அப்புறம் நம்ம இது இன்ஜினியர் ஐயூப் சார், உருணையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நியாஸ் பாய் அவருடைய மைத்துனர். அவர் ரெண்டு பிரபலூர்ந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய காதர் மையன் ஆஜியார் அவர்கள். திருமங்கலம் பாபாய் அவர்கள், மரியாதைக்குரிய அனார் ஷூ ட்ரேடிங் உரிமையாளர் ஷாஜகான் அவர்கள், மரியாதைக்குரிய MEC Madurai economic chamber ஒருங்கிணைப்பாளர் ஜமான் அவர்களுக்கு, பொள்ளாச்சி இக்பால் ஆஜியார் மேடைக்கு வருமாறு தங்களை மிக்க அன்போடு அழைக்கிறேன். ஜவாத்பட்டி மரியாதைக்குரிய ஷேக் பரீத் ஹசரத் அவர்களுக்கு பொருளாளர் கொண்டாடி கொடுக்கிறார்.
கொத்துபா யாரு?
இதுல உள்ளவங்க
இல்ல, கொத்துபா யாரு?
நீங்க ஓதுங்க. இமாம் நீங்க.
நாங்கள் ஊருங்க ஹசரத் துவா வந்து அதான் நல்லது. பெரிய துவா தாங்க கொத்துபா ஓதுங்க.
இந்த மகத்தொகையை தயவு செய்து மணமகன்கள் அவருடைய பெண்ணுடைய தகப்பனார்கள் கொடுத்து விட வேண்டும். பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்துடணும், பெண்ணுகிட்ட நீங்கள் கொடுத்துடணும். தயவு செய்து நீங்கள் வச்சுக்கிற கூடாது, பெண்ணுகிட்ட போய் கொடுத்துடணும். இங்கே கொடுக்கக்கூடிய பணம் இருக்கிறது, அது பெண்ணுக்குரிய பணம், உங்களுக்குரிய பணம் அல்ல என்பதை நாங்கள் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். பெண்ணுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறோம், அது பெண்ணுக்கு உரிய பணம். மாப்பிள்ளை வீட்டில் கேட்கக்கூடாது, பெண்ணு வீட்டில் கேட்கக்கூடாது, அது பெண்ணுக்காக உரிய பணம். இப்பொழுது பொருளாளர் அவர்களும் கொடுப்பாங்க.
அதையும் பெண்ணுக்குரிய பணம் தான், மாப்பிள்ளைக்கு அல்ல. மாப்பிள்ளைக்கு இங்கே பேண்ட் சட்டை இருக்கு, அதை அவங்க கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். தயவுசெய்து மகர் தொகையை பெண்ணுடைய தகப்பனாரிடம் தயவுசெய்து கொடுத்து விடுங்கள். அதை பெண்ணிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மகத்தான கருணையினாலும் அண்ணல் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான துஆ பரக்கத்தினால் மதுரை இஸ்லாமிக் வெல்ஃபேர் சொசைட்டி பைத்துல் மால் சார்பாக இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது 9 மணமக்களுக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. இந்த திருமண நிகழ்விலே அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த மணமக்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் குன்றா ஈமானையும் பரிபூரணமாக வழங்குவார் என்று துஆ செய்து இப்பொழுது திருமண நிகா மஜ்லிஸ் ஆரம்பமாக இருக்கிறது. திருமணம் நடைபெறுவதற்கு சபையோர்களிடத்தில் அனுமதி கோரப்படுகிறது. இப்பொழுது இந்த